முறையாக அதை தூர்வாரி அதை கண்மாய்கள் முறையாக வெட்டப்பட்டு எமது மக்களுக்கு கிடைக்க வேண்டிய விவசாய நீரை இத்தனை ஆண்டு காலம் தர மறுக்கின்ற இந்த போக்கை கண்டிக்கின்ற வகையிலும் உடனடியாக இப்பகுதி விவசாய மக்கள் விவசாயம் செய்வதற்கு மதகுகளை அமைத்து கண்மாய்களை வெட்டி விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் நீரை தர வேண்டும் என்கிற கோரிக்கையுடன் இந்த கோரிக்கையை தான் நான் இங்கு முழக்கமாக இங்கு நான் வாசித்தேன். ஆக இந்த முழக்கத்துக்கு வலு சேர்க்கின்ற வகையில் பைப்புகளிலே கொடிகளை ஏந்தி நமக்கான உரிமை நீரை கேட்டு இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே நம்முடைய அருமை சகோதரர் சசி அவர்கள் குறிப்பிட்டது போல் அரசு இயந்திரம் என்பது, அரசு அதிகாரிகள் என்பது கார்பரேட் பெரும் நிறுவனங்களுக்கு தாரை வார்ப்பதற்கு நம்முடைய நிலத்தையும், அதுபோன்று ரியல் எஸ்டேட் வணிகங்களாக மாற்றுவதற்கு நம்முடைய நிலத்தையும் பறித்து கடகட என்று வேலைகளை செய்வார்கள். ஆனால் அதே நிலத்தில் எங்கள் சொந்த உழைப்பின் ஊடாக எங்கள் வேர்வைகளை சிந்தி ரத்தங்களை சிந்தி குடும்பம் குடும்பமாக வயலில் இறங்கி நாங்கள் விவசாயம் செய்து இந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று போற்றப்பட்ட தஞ்சை தரணியில் நாங்கள் விவசாயம் செய்வதற்கு இன்றைக்கு பல நூறு டிஎம்சி தண்ணிகள் ஆண்டொன்றுக்கு மழைக்காலங்களில் இன்றைக்கு வீணாக கரைந்து ஓடி கடலில் கலக்கிறதே, அதில் ஒரு பகுதியை வெறும் ஒரு 2150 ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு திருப்பி விடுங்கள் என்று சொன்னால் அதற்கு நம்முடைய பொதுப்பணித்துறை நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகள் சொல்லுகிறார்களா, 1000 டிஎம்சி வரட்டும் அப்ப நாங்க பாக்கிறோம், அதுவும் உங்களுக்கு கிடைக்காது, நீங்க மத்திய அரசு கிட்ட போய் கேளுங்கன்னு.